இன்று சிவகங்கை சீமையின் திருப்பாச்சித்தி கிராமத்துல வீட்டில் இருக்கிற சிவன் கோயில் சிவன் கோயில் உள்ள இருக்கக்கூடிய துப்பாக்கி கவுண்டர், அதையா அதாவது உதயபெருமாள் கவுண்டர் என்ற துப்பாக்கி கவுண்டரின் திருவுருவ சிலைக்கு இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஆங்கிலேயனை எதிர்த்து சிவகங்கை சீமையில் ஆட்சி செய்த வேலுநாச்சியார் ஆட்சியில் துப்பாக்கி பிரிவு என்ற ஒரு பிரிவை உருவாக்கி அந்த பிரிவுக்கு தளபதியாக இருந்த துப்பாக்கி கவுண்டர் அவர்களின் இருநூத்தி இருபத்தி ஆறாவது நினைவு நாளை முன்னிட்டு வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக வேளாளர் சமுதாய மக்கள் சார்பாக வீர வணக்கம் செலுத்த இங்க ஒன்று கூடியிருக்கிறோம். இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு மாவீரன் வரலாற்றை தமிழக அரசாங்கம் மழுங்கடிக்கப்பட்டுள்ளது, மறைக்கப்பட்டுள்ளது. சுதந்திர போராட்டத்தில் சிவகங்கை சீமைக்கு என்று ஒரு தனி வரலாறு உண்டு. அந்த சிவகங்கை சீமையில் சிவகங்கை சமஸ்தானத்தில் வேலுநாச்சியார் காலத்துல இருந்த ஒரு முக்கியமான தளபதி தான் உதயபெருமாள் கவுண்டர் என்ற துப்பாக்கி கவுண்டர். இன்று அவரோட ஆட்சி காலத்தில் இருந்த தளபதி அத்தனை பேருக்கும் கொடுக்கப்பட்ட அங்கீகாரம் துப்பாக்கி கவுண்டருக்கு கொடுத்திருக்கா என்றால் கொடுக்கவில்லை. அதுதான் இந்த வேளாளர் சமுதாயத்தின் ஆதங்கம். கொங்கு மண் மண்ணில் கொங்கு மண்டலமா இருக்கக்கூடிய தருமபுரியில் பிறந்து சிவகங்கை சீமையில் வந்து தன்னுடைய மிகப்பெரிய துப்பாக்கி சுடுதல், துப்பாக்கி குண்டு, வெடிகுண்டு தயாரிப்பதில் தலைமை சிறந்த ஒரு மாவீரனாக இருந்து மருது சகோதரர்களால் துப்பாக்கி படையின் தளபதியாக ஆக்கி வேலு நாச்சியார் நம்பிக்கை உரியவராக செயல்பட்டு வேலு நாச்சியாரின் கைப்படியாக எழுதின தன்னுடைய வாரிசுக்கு கொடுக்கக்கூடிய ஓலை சூடியை ரொம்ப ஆண்டு காலமாக தொலைத்து விடாமல் வேலு நாச்சியாருக்கு நம்பிக்கையாக இருந்து அவருடைய வாரிசுதாரத்தை ஒப்படைத்த ஒரே வரலாறு துப்பாக்கி கவுண்டருக்கு மட்டும்தான் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு வரலாறு அந்த காலத்தில் ஆங்கிலேயரை எதிர்த்து முதல் முறையாக கொரில்லா படையை மூலமாக ஆங்கிலேயரை பயமுறுத்திய ஒரு வரலாறு துப்பாக்கி கவுண்டர் போன்ற மாவீரனின் மறுக்க முடியாத ஒரு சரித்திரம். அப்படிப்பட்ட சரித்திரத்துக்கு சொந்தக்காரர் மாவீர உதயபெருமாள் கவுண்டர் என்ற துப்பாக்கி கவுண்டருக்கு இன்று வரை மணிமண்டபம் இல்லை என்பது ஒட்டுமொத்த இந்த சுதந்திர போராட்ட வீரர்களின் நேசிக்கக்கூடிய தியாகிகளுக்கு ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம். முக்கியமாக இந்த வேளாளர் சமுதாய மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதங்கம். எதற்காக திட்டமிட்டு இந்த வேளாளர் சமுதாயத்தின் பிறந்த சுதந்திர போராட்ட தலைவர்கள் மட்டும் வாழ்க்கை வரலாறு மறுக்கப்படுகிறது, அவர்களுடைய தியாகத்தை மட்டும் ஏன் திட்டமிட்டு மறுக்கப்படுகிறார்கள், மறைக்கப்படுகிறார்கள்? குறிப்பாக மதுரை மண்ணில் ஆண்ட முதல் தமிழன் மாமன்னன் மருதநாயகம் பிள்ளை அவருடைய வாழ்க்கை வரலாறு. வேலு நாச்சியார் என்று சொல்லும் போது அந்த வேலு நாச்சியார் ஆட்சி காலத்தில் முக்கிய தளபதி தளபதியாக இருந்த தாண்டவரன் பிள்ளையோட வாழ்க்கை வரலாறு. கட்டபொம்மன் என்று சொல்லும் போது தான் கட்டபொம்மனை பிடிக்கவே முடியாது, அவரை சீண்டவே முடியாது என்று அவருக்கு மிகப்பெரிய பாதுகாவலர் இந்த முக்கிய தளபதி தளபதி பிள்ளை சிவசுப்பிரமணியன் பிள்ளை இவருடைய வாழ்க்கை வரலாறும் திட்டமிட்டு மறுக்கப்படுகிறது. குறிப்பாக இந்த சிவகங்கை சீமையின் சட்டமன்ற உறுப்பினர் சட்டசபையில கோரிக்கை வைத்திருக்காங்க ரெண்டு முறை துப்பாக்கி கவுண்டருக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று. அந்த கோரிக்கை கூட செவி சாய்க்காத தமிழக அரசாங்கம் எங்களுக்கு மிகப்பெரிய வேதனையை மட்டும் ஏமாற்றத்தை மட்டும் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த வேளாளரின் கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு, உங்களுடைய ஆட்சி காலத்தின் விளிம்பில் இருக்கிறீங்க. நீங்கள் ஆட்சியில் இருக்கும் போது இந்த துப்பாக்கி கவுண்டர் அவர்களுக்கும், மதுரை ஆண்ட மாமன்னர் மருதநாயகம் பிள்ளை அவர்களுக்கும், சிவகங்கை சீமையின் தளபதியாக இருந்த தாண்டவன் பிள்ளை அவர்களுக்கும், தூத்துக்குடியை ஆண்ட கட்டபொம்மனின் முக்கிய தளபதி தனாதி பிள்ளை சிவசுப்பிரமணியன் பிள்ளை அவர்களுக்கும் மணிமண்டபம் அமைக்க கோரி உங்களோட கோரிக்கை வெளியிட வேண்டும் என்பது எங்களுடைய ஒட்டுமொத்த வேளாளர் மக்களின் கோரிக்கையாக இந்த இடத்துல நாங்கள் வைக்கிறோம். கண்டிப்பாக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை விட வேண்டும். இல்லாத பட்சத்தில் வருகின்ற தேர்தலில் இந்த வேளாளர் சமுதாயத்தின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக, ஒட்டுமொத்த வெளிப்பாடாக இந்த கோரிக்கை இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு தமிழக முதல்வர் அவர்களுக்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் நெடுதூரம் கோரிக்கையாக இந்த பயணத்தை நாங்கள் வைத்துக் கொண்டே இருக்கிறோம். எங்கள் மக்களின் கோரிக்கைக்கு செவிசாய்க்காமல் இந்த தமிழக அரசு மறுக்கப்பட்டே வருகிறது. மீண்டும் மறுக்கும் பட்சத்தில் இந்த தமிழக அரசை நாங்கள் புறக்கணிக்க வேண்டியது இருக்கும் என்பதை சிவகங்கை சீமையிலிருந்து நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
ரொம்ப நாளா கோரிக்கை வைக்கிறீங்களே சார், இது இது சம்பந்தமா நீங்க எதுவும் ஆர்ப்பாட்டம் அந்த மாதிரி எதுவும் முற்படணும்னு இருக்கீங்களா?
வருகின்ற தேர்தலுக்குள்ள அறிக்கை விடவில்லை என்றால் தேர்தலுக்கு முன்பு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் தமிழக முதல்வர் மட்டுமல்ல, அடுத்த ஆட்சியில் அமரக்கூடிய இருக்கின்ற அனைத்து தலைவர்களும் கவனத்தை திருப்பும் திசையில் இந்த ஆர்ப்பாட்டம் இருக்கும்.
வேளாளர் பெயர் பிரச்சனையில உங்களோட முடிவு அடுத்த கட்ட
வேளாளர் பெயர் பிரச்சனை, வேளாளர் பெயரை பயன்படுத்தி வெளியிட்ட அரசாணையை ரத்து செய்வதுதான் ஒட்டுமொத்த வேளாளர் சமுதாயம், வேளாளர் இளைஞர்களின் கோரிக்கை. இதுல எந்தவித சமரசமும் கிடையாது. ஒரு வரலாறு இல்லாத ஒரு சமூகத்திற்கு வேளாளர் பெயரை அறிவித்தது தமிழக அரசு மட்டுமில்ல, மத்திய அரசு செய்த மிகப்பெரிய ஒரு தமிழ்குடிக்கு செய்த துரோகம் என்பதை நாங்கள் திட்டவட்டமாக ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறோம்.
தமிழக அரசு சார்பா எதுவும் நீங்க தமிழக அரசு சந்திச்சு மனுக்கள் எதுவும் கொடுத்துருக்கீங்களா, இல்லை கொடுக்க போறீங்களா?
தமிழக அரசாங்கத்திற்கு இப்ப தமிழக அரசை ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நன்கா நன்றாக தெரியும். போன அதிமுக ஆட்சியில் இந்த பேரை அரசாணை வெளியிட்ட ஒரே காரணத்தினால்தான் அதிமுகவை புறக்கணித்து திமுகவில் ஆட்சி அமைப்பதற்கு சுமார் எண்பது தொகுதிக்கு மேல இந்த வெள்ளாள முன்னேற்ற கழகம் நாங்கள் களப்பணி செய்தோம். சுமார் ஒரு மாதத்துக்கு மேலாக நூத்தி முப்பத்தி ஆறு வழக்குக்கு மேலாக சிறை தண்டனை அனுபவித்தோம் என்பதை தமிழக அரசுக்கு நாங்கள் நினைவுபடுத்த நினைவுபடுத்துகிறோம்.
உங்க கட்சி மாநாடு அறிவிச்சிருக்காங்க, அது எப்படி சார்?
ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி எங்களோட கட்சி மாநாடு மிகப்பெரிய அளவில் தமிழக அரசாங்கம் மட்டுமில்ல அனைத்து அரசியல் கட்சிகளும் திரும்பி பார்க்கும் அளவிற்கு ஒட்டுமொத்த வேளாளரின் அரசியல் அங்கீகாரமாக இந்த வெள்ளாள முன்னேற்ற கழகத்தின் மாநாடு பிரதிபலிக்கும் என்பதை கூறிக்கொள்கிறோம்.